Modi Modi அரசாங்கம் பழைய வழியிலே செல்ல போகிறோங்கிறத எடுத்துக்காட்டி ஒரு டிராமா செய்கிறார்கள். ஆனால் கால் அடியில் நிலம் மாறிவிட்டது. The ground has shifted under Prime Minister Modi's feet. அதை அவங்க வந்து ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் உலக உலகத்துக்கும் ம இந்திய மக்கள் எல்லாருக்கும் அது தெரியும். ஏன்னா அவங்களுக்கு பெரும்பான்மை இன்னைக்கு கிடையாது, மெஜாரிட்டி கிடையாது. குறிப்பாக தெலுங்கு தேசம், ஜேடியு, ஜேடிஎஸ் அவங்கள நம்பி தான் அவங்க அரசியல் இன்னைக்கு அரசை நடத்துகிறார்கள். அதனால் இன்னும் வேகமாக ஜனநாயகத்தை தாக்குவார்கள் என்று தான் எதிர்பார்க்கலாம். இந்த மூன்று சட்டங்கள் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய அந்த அந்த ட்ரெண்ட் என்று அமித்ஷா அவர்களும் பல பேரும் சொல்லியிருக்காங்க. அது அதை பற்றி பாலகிருஷ்ணன் அவர்கள் கிளியராக சொ சொல்லிவிட்டார். அதை வந்து ஏற்க ஏற்க முடியாது. காலனி ஆதிக்கத்திலிருந்து வந்த பல இது கண்டினியூஸ், அதை திருத்த வேண்டும், அதை ரிஃபார்ம் செய்ய வேண்டும், அதை தூக்கி எறிய கூட வேண்டும் பல இதில். ஆனால் குற்ற கிரிமினல் லாஸ் இன்றைக்கு ஒரு ஸ்டேபிளாக இருக்குது. அதில் பல தவறுகள் நடக்கிறது. ஆனால் ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு என்ன சொல்லலாம் தமிழில்? நிலையான தன்மை, it has achieved. அதை இவங்க வந்து மாற்றி ஒரு இன்ஸ்டெபிலிட்டியை, நிலைய நிலையற்ற ஒரு தன்மையை கொண்டு வர இந்த மூன்று கிரிமினல் லாஸில் அதுதான் செய்ய போகிறாங்க. இன்றைக்கு பாஜக அரசாங்கம் வெறும் பிஜேபியோடைய அத்தாரிட்டேரியன் ரூல் இல்லை, ஹிந்துத்வா அத்தாரிட்டேரியன் ரெஜீம் என்று சொல்லலாம். ஹிந்துத்வாவை கொண்டு வந்து திணித்து மக்கள் மேலே பெரு மைனாரிட்டிஸ், குறிப்பாக முஸ்லிம் மக்களுக்கு எதிராக செயல்படுவது தான் அவங்களுடைய குறிக்கோள், அவங்களுடைய லாங் டேர்ம் எய்ம். அந்த வழியில் தான் இது போகிறாங்க. பயங்கர டெரரிஸ்ட் லாஸுடைய நோக்கம் என்ன? சில டெரரிஸ்ட் டெரரிஸ்ட் லா சட்ட டெரரிஸ்ட் டெரரிசம் பயங்கரவாதத்துக்கு எதிராக சட்டம் தேவைதான். ஆனால் நியாயமான நிலையில் அதை நடத்த நடக்க வேண்டும். ஒரு ஸ்பெஷலாக கொண்டு வந்து பெயில் கொடுக்காமல் பல ப சில பேச்சுகளை கூட டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பல இதில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இது நீண்ட நாள காலம் இது நடந்துட்டு இருக்கு. இது இது ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டுக்கு எதிர் எதிராக வழக்கறிஞரும் இது எதிராக போராடுகிறார்கள். இன்றைக்கு இந்த மூன்று சட்டங்களும் apart from the legal weaknesses, infirmities, apart from the bad law, apart from being against the constitution and democracy, இது வந்து அவங்களுடைய பிளானில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்று தான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அதை எதிர்ப்பது எனக்கு முன்னால் பேசுகிறவங்க சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக கடமை. இதை வந்து தமிழ்நாடு இது இதில் இனிஷியேட்டிவ் எடுத்தது பற்றி எனக்கும் பெருமை இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் இந்த போராட்டம் நீண்ட, இதை சுலபமாக வென்ற முடியாது நம்மளால். இது நீண்ட நாள ஒரு நீண்ட நாள் ஒரு ஆர்ப்பாட்டமாக, ஒரு போராட்டமாக தான் விளங்கும் என்று தெரிவித்து கொண்டு இந்த சிறந்த உண்ணாவிரத இந்த புரொட்டஸ்டை ஸ்ட்ராங்காக நான் வந்து ஆதரிக்கிறேன். I wish you the best.